வணக்கம், welcome to SUVAI6. இன்றைக்கி ஒரு Fish fry, அதாவது உங்களுக்கு மீன் வறுவல், விலா மீன் வறுவல் பார்க்கலாங்க. அதுக்கு வந்து நானே ரெடி பண்ணுவேங்க. எப்படின்னா மிளகாய்த்தூள், மல்லித்தூள் ஒரு அரை ஸ்பூன், மிளகாத்தூள் அரை ஸ்பூன் எடுத்துக்குவேன். அதுக்கப்புறம் பெப்பர் தூள், சீரகத்தூள், கரம் மசாலா கால் கால் ஸ்பூன் எடுத்துக்குவேன். கடையில் வாங்கின மசாலா தூள் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள், உப்பு, கார்ன்ஃப்ளவர். உப்பு வந்து கடையில் வாங்கின தூளில் இருக்கும், நம்ம போடுற தூளுக்கு ஒரு கொஞ்சமாக போட்டுக்கலாங்க. போட்டு கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுருவேன். பார்த்திங்கன்னா கார்ன்ஃப்ளவர் அப்படின்னாலே சோள மாவுங்க, சோள மாவு போட்டுருவேன். அதுக்கப்புறம் கலந்துக்குவோம். கலந்துக்கிட்டு மறுபடியும் கொஞ்சம் தண்ணியாட்டு கலந்துட்டோம்னா அரிசி மாவு போடுவோங்க. அரிசி மாவு எதுக்குன்னா மேலே அப்படியே மொறு மொறுன்னு இருக்கும் ஃப்ரை ஆகி வரும்போது, அதுக்காக அந்த மாதிரி போடுவோங்க. இந்த மாதிரி தான் நான் எப்போவுமே தூள் ரெடி பண்ணிக்குவேன். அது முதல்ல கடையில் வாங்கியெல்லாம் போட மாட்டேன், நானே இந்த மாதிரி கலந்து தான் உங்களுக்கு ஃப்ரை பண்ணி எடுப்பேன். ஆனால் பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் கலர் கொஞ்சமாவது இருக்கணும்னு சொல்லுவாங்க. அதனால கடையில் வாங்கின தூள் கொஞ்சமாக போட்டுக்கிறது நல்லாயிருக்கும், டேஸ்ட் அருமையாக இருக்கும், கலரும் இருக்கும். அதுக்காக அப்படி பண்ணுவேங்க. அவ்வளோதாங்க. நல்லா கலந்துக்கிட்டு அப்படியே மீனில் போட்டு தடவி எடுத்து நல்லா காய வச்சுக்கலாம். ஃபேன் காற்றுல வைக்கலாம், வெயிலில் வைக்கணுன்ட்டு இல்லை. திருப்பி திருப்பி வச்சு காய வச்சோம்னா போதும். ஒரு அரை மணி நேரத்தில் இருந்து முக்கால் மணி நேரம் வரைக்கும் உங்களுக்கு காஞ்சதுன்னா போதும். அதுக்கப்புறம் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்குங்க, நெஞ்சு கறிக்காது, டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும், நல்லாயிருக்கும். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் நான் ஃப்ரை பண்ணுவேன். எப்போவாவது எங்கள் வீட்டில் மீன் இருக்கும். ஏன்னா நாங்கள் மட்டன் சிக்கன் தான் எங்களுக்கு அதிகமாக பிடிக்கும். பார்த்திங்கன்னா மீன் எப்பயாவது இருக்கும், அது இந்த மாதிரி ரோஸ்ட் பண்ணி எடுத்துருவோங்க. சூப்பரான Fish fry ready ஆயிடுச்சுங்க. அட்டகாசமாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. உங்களுக்கு என்னோட இந்த SUVAI6 channel பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இல்லத்தரசின்னு ஒரு கோலம் சேனல் வச்சுருக்குறேங்க, அதில் விளாக்ஸும் கூட அப்பப்போ கொடுப்பேன். அந்த சேனல் பிடிச்சாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கிற அத்தனை பேர்த்துக்குமே ரொம்ப நன்றி. Thank you, thank you for வாட்சிங்.